வீட்டிலிருந்து வெளியில் இருந்து போர் பாதி முகத்தை துடைக்கிறேன் அப்பொழுது அதை எடுத்து அரசியல் படி வெக்கமாகவும் வேதனையாகவும் தமிழ்நாட்டிலே ஊடவும் பத்திரிகையும் இந்திய நாட்டில் முன்னுதாரணமாக விளங்கக்கூடிய பத்திரிக்கை ஊடகம் இப்படி தரம் தாழ்ந்து இதை வெளியிடுவது எந்த விதத்தில் சரியாக இருக்குது சிந்தித்துப் பாரு இன்றைய முழுசா பாட்சி பாயாசம் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் ஆறாம் தேதி இரவு மாணமு உள்துறை அமைச்சர் அந்தஷா அவர்களை சந்திப்பதாக நான் சொன்ன செய்தி எல்லாம் வெளியிடப்பட்டது அதன் அடிப்படையிலே இரவு நான் அவரை நான் சந்திக்க சென்றேன் என்னோடு கட்சியுடைய மூத்த தலைமை கழக நிர்வாகிகள் எங்களுடைய மாநில உறுப்பினர்கள் எல்லாம் சென்று அவர்களை சந்தித்து விட்டு வந்தேன் கால நேரம் அதிகமான காரணத்தினால அப்பொழுது எங்கோடு இருந்தவர்கள் எல்லாம் பத்து மணிக்கு நீங்கள் செல்லுங்கள் நான் பேசிவிட்டு வருகிறேன் என்று சொன்னவர்கள் நான் காலையில் மரியாதைக்குரிய நான்கு மிகு இந்திய நாட்டுடைய குடியரசு துணை தலைவர்களை நேரடியாக ஒரு நிலத்தில் சந்தித்து அவருக்கு வாழ்த்து கூறினோம் நானும் என்னோடு எங்களுடைய கட்சி மூத்த நிர்வாகிகள் மாநில உறுப்பினர்கள் சென்று அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தோம் அப்பொழுதும் நான் அரசாங்க காரியில் தான் பயணம் செய்தேன் இதையெல்லாம் திட்டமிட்டு பத்திரிகை ஊடகத்தில் செய்து வெளியிடுவோம் என்று நன்றாக தெரிந்துதான் தமிழ்நாடு இல்லத்தில் இருந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான காரியில் தான் நான் துணை ஜன மாணவ துணை சந்தை சந்தித்து பேசினேன் பிறகு மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர்கள் இளைவிலை சந்திக்கின்ற பொழுதும் நானும் என்னுடனே மூத்த கட்சி நிர்வாகிகளும் என்னுடைய காரிலே அரசாங்க தான் நேரடியாக உள்துறை அமைச்சர் வீட்டுக்கு சென்று அவரை சந்தித்து பிறகு சந்தித்து விட்டு அவர்கள் வெளியிலே சென்று விட்டார்கள் பிறகு நான் ஒரு பத்து இருபது நிமிடம் அவர்களிடையே பேசிவிட்டு பிறகு அவர்கள் பல்வேறு பணி இருந்த காலத்தில் உள்துறை அமைச்சர் அந்த பணியை மேற்கொண்டு விட்டார் நான் வீட்டிலிருந்து வெளியில் இருக்கிற காரில் என் முகத்தை துடைக்கிறேன் அப்பொழுது அதை எடுத்து அரசியல் படுகிறேன் வெக்கமாகவும் வேதனையாகவும் இரு தமிழ்நாட்டிலே ஊடக பத்திரிகையும் இந்தி நாட்டுக்கு ஒரு முன் உதாரணமாக விளங்கக்கூடிய ஊடகம் இப்படி தரம் தாழ்ந்து இதை எந்த விதத்தில் ஆக இதெல்லாம் உங்களுக்கு பரபரப்பான செய்தி கிடைக்கவில்லை என்ற அடிப்படையில இந்த செய்தி வெளியிடுவது எப்படி ஏற்படும் சிந்திக்க முகத்தை தொடைக்கிறேன் இதில் என்ன அரசியல் இருக்கின்றது நான் வீட்டுக்கு செல்கின்ற பொழுது மாண்பு உள்துறை அமைச்சர் வீட்டுக்கு செல்கின்ற பொழுது அரசாங்கத்துக்காக தான் சென்று எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகம் செய்து வந்தது வெளியே வருகின்ற பொழுது எனது முகத்தை தொடுக்கின்ற பொழுது ஒரு வீடியோ எடுத்து ஒரு சில ஊடகங்கள் வேண்டுமென்ற திட்டமிட்டு ஊடகத்தில் எடுத்து பத்திரிகையிலையும் ஊடகத்தில் வெளியிடுவது எந்த விதத்தில் சரியாக இருக்கும் சிந்திச்சு பாருங்க இது உண்மையிலே வருத்தத்துக்குரியது ஊடகத்துக்கும் பத்திரிகைகளுக்கும் என்று ஒரு நடுவலையோட செயல்படுது ஒரு தலைவரை வேண்டுமென்று ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளரை திட்டமிட்டு இதை வந்து அவதூறாக செய்தி விளையிறது சரியில்லை என்பதை மட்டும் நீங்கள் உணர வேண்டும் ஊடகமும் நாட்டு மக்களுக்கு செய்தியை குழுவி சேர்க்கக்கூடியவர் இன்னும் சொல்ல போனா நான் சொல்லக்கூடாது வருத்தத்தோட சொல்றேன் இனிமேல் ரெஸ்ட் ரூம் போனா கூட கூட சொல்லிட்டு தான் போகணும் அப்படிப்பட்ட நிலைமைக்கு இன்னைக்கு அரசியல் போய்விட்டது இனிமேல் நான் பொதுச் செயலாளர் போனா பத்திரிகையில் உடனே இந்த ரெஸ்டுக்கு போறோம் சொல்லிட்டு போக வேண்டிய நிலமைக்கு இன்னைக்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ள அச்சத்தின் அடிப்படையில் சொல்றேன் இதுல என்ன இருக்குது நீ ஏன் பெருசு பற்றி இத முதலமைச்சர் இதில் பேசுறாரு எங்க கூட்டத்தில் பேசுற கரூர் கூட்டத்தில் பேசுற எடப்பாடி பழனிசாமி முகத்தை முகத்தை மறைத்துக் கொண்டு வெளியிலே செல்வதற்கு என்ன காரணம் ஆதான் பகிரவமா உள்ள போனேன்ல செய்தியை விட்டு மாமு போய் பார்த்தேன் என்று செய்தி வெளியிட்டு எல்லா ஊடகத்திலயும் அந்த காட்சி வந்தது நான் கார்ல போற காட்சி வந்து சொல்லிட்டுதான போனேன் ஒரு முதலமைச்சர் எதை பேசுவது தெரியாம பேசிவிட்ட முதலமைச்சர் அதனால தான் பொம்மை முதலமைச்சர்னு சொல்லிட்டு இன்றைய முழுசா காட்சி பாயாசம் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்